வணக்கம். விண்வெளி செய்திகளுடன் நான் உங்கள் சந்திரிகா கந்தசாமி. சிரம்பான் லோரோங் ஜாவா தமிழ் பள்ளிக்கு அருகாமையில் உள்ள அரசுக்கு சொந்தமான நிலத்தை அப்பள்ளிக்கு வழங்குவதில் என்ன தடை? இங்கு நெகிரி செம்பிலான் இந்தியர் சங்கத்தில் நடைபெற்ற நெகிரி செம்பிலான் மாநில இந்திய இயக்கங்களின் ஒருங்கிணைப்பு பேரவையின் இருபத்தி இரண்டாம் ஆண்டு பொதுக்கூட்டத்தில் அக்கேள்வியை அதன் உதவி தலைவர் தனபாலன் காரூணியம் முன்வைத்தார்.
பக்கத்தில் கெசியாத்தனோட இடம் அல்லது பண்டாரியாவோட இடம், அந்த நிலத்தை ஏன் இந்த அரசாங்கம் கொடுக்கவில்லை என்று கொடுக்க கொடுக்க மாட்டேன்றாங்களா? எதுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க? அந்த இடம் கோசமாகவே தான் இருக்குது. ஆனால் நிச்சயமாக நீங்கள் விண்ணப்பிச்சிருப்பீங்க. அது எதனால அவங்களுடைய மனு நிராகரிக்கப்பட்டிருக்கு என்பது இங்கே இங்கே ஒரு
இந்நிலம் தொடக்க காலத்தில் சுகாதார அமைச்சுக்கும் பிறகு சிரம்பான் மாநகராட்சி மன்றத்திற்கு சொந்தமானது என அறியப்படுகிறது. தற்போது அப்பள்ளி சுமார் பத்து லட்சம் ரிங்கிட் செலவில் புதிய திறந்தவெளி மண்டபத்துடன் நவீன வசதிகளை உள்ளடக்கிய சிற்றுண்டி சாலை நிர்மாணிக்கும் திட்டத்திற்கு அந்த முழு தொகையை திரட்டி நிகழ்வை சிறப்பாக நடத்தியதற்கு அதன் ஏற்பாட்டாளருக்கு பாராட்டு கூறும் தீர்மானம் அங்கு நிறைவேற்றப்பட்டது. அதேவேளை அப்பள்ளி திறந்த வெளி மண்டபம் கூடுதல் வசதியாக நிர்மாணிப்பதற்கு ஏதுவாக அக்குறிப்பிட்ட அரசு நிலத்தை பள்ளிக்கு உரிய நிலமாக உருமாற்ற வேண்டும் எனும் தீர்மானமும் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது.
இந்த நிலத்தை வந்து ஆஹ், எப்படி அதை உருமாற்றி ஆஹ், செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆஹ், என்கிட்ட டிராவிங் இருக்குது. இதுக்கு வந்து புது டைட்டில் வேறு கொடுத்துருக்காங்க இந்த பிளானுக்கு. பழசு வந்து ஒரிஜினல் வந்து ரெண்டு கோசம் எட்டு நாலு ரெண்டு அந்த லாட் நம்பரு. இப்போ அந்த லாட்டை கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு ஆஹ், மஜ்லிஸ் வந்து இப்போ அந்த இடத்துல மஜ்லிஸ் இல்லாதனால அந்த ஒரு பாதை சீக் டெம்பிளுக்கு மேலே ஏறி ரைட்டு வளையும், அந்த பாதை எல்லாத்தையும் பிளாக் பண்ணிட்டாங்க.
இதனிடையே அக்கேள்விக்கு லோரோங் ஜாவா தமிழ் பள்ளி மேலாளர் வாரிய தலைவர் காளிதாசன் முத்துசாமி தெளிவான விளக்கத்தை அளித்தார். அதே கூட்டத்தில் எழுப்பப்பட்ட தாமான் டிவி ஜெயாவில் புதிய தமிழ் பள்ளி கட்டுமான திட்டம் குறித்த கேள்விக்கு அங்கு எழுந்துள்ள கேபிஜே கூட்டுறவு கழகத்திற்கான நில விவகார சிக்கல் குறித்தும் நெகிரி செம்பிலான் தமிழ் பள்ளிகளின் உருமாற்ற இயக்க துணைத் தலைவருமான அவர் நடப்பு நிலவரங்கள் குறித்து விளக்கமளித்தார். முன்னதாக ஆண்டு பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று பேசிய பேரவையின் தலைவர் டத்தோ டாக்டர் கனகராஜா ராமன், பேரவையில் அங்கத்துவம் பெற்றுள்ள இயக்கங்களில் சிறந்த சேவை ஆற்றி வரும் சேவையாளர்களுக்கு விருதுகள் வழங்கப்படும் என அறிவித்தார். மேலும் பேசிய அவர், இப்பேரவை தொடக்க காலத்தில் சுமார் எழுபத்தி ஆறு இயக்கங்களை உறுப்பியமாக கொண்டிருந்தது. காலப்போக்கில் அந்த எண்ணிக்கை குறைந்து தற்போது நாற்பத்தி இரண்டு இயக்கங்கள் தொடர்ந்து அங்கத்துவம் பெற்று வருகிறது. இந்த எண்ணிக்கையை மீண்டும் அதிகரிக்கும் நோக்கத்தில் புதிய இயக்கங்கள் அல்லது அங்கம் பெறாத பழம்பெரும் இந்திய இயக்கங்கள் இப்பேரவையில் உறுப்பியம் பெறுவதற்கு அழைப்பு விடுப்பதாகவும் கனகராஜா தெரிவித்தார். பேரவையில் தற்போது நிதி பற்றாக்குறை நிலவி வரும் வேளையில் நிதி திரட்டும் நோக்கத்தில் சில திட்டங்கள் மேற்கொள்ள நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. அத்திட்டம் நிறைவேறுவதற்கு அங்கத்துவம் பெற்றுள்ள இயக்கங்கள் ஒவ்வொன்றும் முழு ஆதரவு வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இப்பேரவையின் புதிதாக அங்கம் பெற்றுள்ள அமைப்புகளின் நோக்கங்கள் குறித்து அதன் தலைவர்கள் விளக்கம் அளித்ததோடு பேரவை மேற்கொள்ளும் அனைத்து திட்டங்களுக்கு முழு ஆதரவை வழங்குவதாகவும் தெரிவித்தனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.